வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்த்தல், வாக்காளர் பட்டியலில் ஏற்கனவே உள்ள விவரங்களை சரி செய்தல் மற்றும் உறுப்பினர்களின் பெயரை நீக்குதல் தொடர்பான நடைமுறைகள் குறித்து வாக்காளர்களுக்கு இந்திய தேர்தல் ஆணையம் பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை ஏற்படுத்தி வருகிறது. அதன் ஒரு பகுதியாக திண்டுக்கல் தனியார் கல்லூரியில் வாக்காளர் பட்டியலில் தங்கள் பெயர் சேர்ப்பது குறித்து மாணவ மாணவிகளுக்கு விழிப்புணர்வு நிகழ்ச்சி மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி பூங்குடி தலைமையில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் பேசிய மாவட்ட ஆட்சித்தலைவர், மாணவ மாணவிகள் தங்கள் பெயர்களை வாக்காளர் பட்டியலில் சேர்ப்பதுடன் தங்கள் பகுதியில் வசிக்கும் தகுதியான நபர்களின் பெயர்களையும் வாக்காளர் பட்டியலில் சேர்க்கவும் சிறப்பு முகாம்கள் நடைபெறுவது குறித்தும் பொதுமக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டார். வாக்காளர் விழிப்புணர்வு நிகழ்ச்சி குறித்து மாணவ மாணவிகள் தெரிவிக்கையில்,
இப்போ நான் வந்து ஆஸ் இந்தியன் குடிமகனாக, இந்தியன் சிட்டிசனாக நான் வந்து எனக்கு ஓட்டு போடுறதுக்கான ரைட்ஸ் வந்துருச்சு. இப்போ I am major. நான் வந்து இப்போ ஓட்டு போடுறதுக்கான ரைட்ஸ் எனக்கு வந்தனால நான் வந்து இப்போ ஓட்டர் ஐடி ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த இது வந்து எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. அந்த காலத்துலலாம் மேடையில் பேசும்போது சொன்னாங்க, லைவில் வந்து ரெஜிஸ்டர் பண்ண முடியாது, நாங்கள் போய் அந்த வரிசையில் நின்று அந்த மாதிரி ஃபார்ம்லாம் ஃபில் பண்ணணும், அதுக்கப்புறம் தான் பண்ணணும்னாங்க. இப்போ டிஜிட்டல் டெக்னாலஜி நிறைய டெவலப் ஆனதுனால அது ரொம்ப ஈஸியாக இருக்குது. ஸோ இதனால் எங்களுக்கு லாட்ஸ் ஆஃப் பெனிஃபிட்ஸ் வந்து கிடச்சிருக்கு அப்படிங்கிறத நாங்கள் ரொம்ப பெருமையாக நினைக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த கருத்தில் கொண்டு நான் வந்து ஒரு மேஜர் ஏஜ் பையனை நான் வந்து ஓட்டு போடுறதுக்கான எல்லா உரிமையும் எனக்கு இப்போ கிடச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இதை நான் ரொம்ப பெருமையாக நினைக்கிறேன். And then I want to be a successful of Indian citizen அப்படின்றதையும் இங்கே நான் கடமை சொல்லி கேட்கறதுக்கு கடமைப்பட்டிருக்கேன் அப்படிங்கிறத நான் இங்கே ரொம்ப தாழ்மையாக சொல்லிக்கிறேன். அது நான் இப்போ அப்ளிகேஷன் ஃபார்ம் மற்றும் டிக்ளரேஷன் ஃபார்ம்லாம் கொடுத்து எங்களை ஃபில்அப் பண்ண சொல்லி வாங்கினாங்க. அது மட்டும் இன்றி எங்கள் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவெல்லாம் அட்டாச் பண்ண சொன்னாங்க. அதுக்குண்டான ப்ரொசீஜர் ஏதோ அதெல்லாம் நாங்கள் ஃபாலோ பண்ணியிருக்கோம்.
ஸோ இப்போ எலெக்ஷன் கமிஷன் வந்து எங்கள் காலேஜுக்கே டைரெக்டாக வந்து எங்களுக்கு எலெக்ஷனோட இம்பார்ட்டன்ஸும் ரைட் டு ஓட்டோட எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ், ஓட்டோட இம்பார்ட்டன்ஸ்லாம் சொல்லி கொடுத்தாங்க. அது மட்டும் இல்லை, அவங்களே எங்களுக்கு ஓட்டர் ஐடி ஃபார்ம்லாம் கொடுத்து இங்கேயே ஃபில்லப் பண்ணி நாங்கள் எங்கேயும் அலையாமல் திரியாமல் எங்களுக்கே காலேஜ்லேயே வந்து கொடுத்தாங்க. ஸோ அஸ் அ ஸ்டூடெண்ட்டாக எங்களுக்கு ரொம்ப ஹாப்பி. இல்லைன்னா நாங்கள் ரொம்ப அலைய வேண்டியது இருக்கும். இப்போதைக்கு வந்து கலெக்டர் மேம் வந்து ஃபார்மோட இம்பார்ட்டன்ஸ், ஃபார்ம் 6A 7 அதோட இம்பார்ட்டன்ஸ்லாம் சொல்லி கொடுத்தாங்க. ஃபார்ம் ஃபில்லப் பண்ணவும் சொல்லி கொடுத்துட்டு எங்களுக்கே இங்கேயே அப்ளை பண்ணுறதுக்கான ஃபெசிலிட்டிஸும் செஞ்சு கொடுத்துருக்காங்க. So thanks to the government.
Election கமிஷன்லேருந்து எங்களுக்கு இன்றைக்கி ஒரு ப்ரோக்ராம் இருந்துச்சு. அந்த ப்ரோக்ராமுக்கு வந்தவங்க தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணாங்க அண்ட் ஃபார்ம் கொடுத்தாங்க அண்ட் ஃபில்லப் பண்ணி கொடுத்தோம். நாங்கள் இணைச்சிக்கிறோன்னு சொல்லிட்டாங்க. ஸோ இது வந்து எங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. இது பக்கம் இல்லை, அவங்களே ஃபார்ம் கொடுத்து அவங்களே நாங்கள் ஃபில் பண்ணி கொடுத்தோன்னே அவங்களே செக் பண்ணி வாங்கிட்டு போயிட்டாங்க. கொஞ்சம் ஹாப்பியாக இருக்குது. எலெக்ஷன் கமிஷனுக்கு ரொம்ப thanks.
Dindigul மாவட்டத்திலிருந்து ராஜசேகரன் சுப்பிரமணிய பாரதி.